அண்ணா, அண்ணா கடைக்காரர் இல்லையா?
என் ஃப்ரெண்டாப்பா, அவங்க அம்மா இப்போ தான் பஸ் ஸ்டாண்டில் விட போனான். ஏன்பா?
இல்லை, ஆடி மாதம் வந்திருக்கு. வருஷம் வருஷம் அண்ணா அரிசி மூட்டை தருவார். அதான் அரிசி மூட்டை வாங்கிட்டு போகலான்னு வந்தோம்.
அப்படியாப்பா, அவன் வெளியே போயிருக்கானாப்பா. இப்போ என்னப்பா செய்யுறது?
ஃபோன் போட்டு கேளுங்கண்ணா, தருவார் அவரு.
ஆமாம், அதுவும் நல்ல விஷயம்தான். இல்லை, இது அன்னதானத்துக்கு வேறு கேட்குற மாதிரி தெரியுது. ஹலோ, டேய், அம்மாவை இறக்கி விட்டியா பஸ் ஸ்டாண்டில்? ஐய், கோயிலேருந்து ஆள் வந்திருக்கு, ஏதோ அரிசி மூட்டை கேட்குறாங்கடா. ஓ அப்படியா, உரிச்சுப்போமா? ஆ சரி சரி, கொடுக்கண்டா. ஆ சரி சரி சரி, அவன் கேட்டு கொடுக்கணும்லடா, என் இஷ்டத்துக்கு கொடுத்து என்ன செய்யறது? சரி, நான் கொடுக்குறேன் வை. சரி, நீ பார்த்து வா. ஆ சரிப்பா. தம்பி, இந்த ஒரு சிப்பம் அரிசி போய் கொடுக்க சொன்னாங்கப்பா, இந்தாப்பா.
ரொம்ப நன்றி அண்ணா.
சரிப்பா, நீ பார்த்து போப்பா, கேட்டுட்டேன்.
இருக்கட்டும் அண்ணா, எழுதியாச்சு. அண்ணா, அந்த அரிசி எப்பயுமே ஒரு கடையில் கொடுப்பேன், அந்த கடையில் அதான் இந்த கடையில் எடுத்து வந்துருக்கேன். 1500 அரிசி, ஒரு 1000 ரூபா கொடுங்க அண்ணா.
அதை ஏன்பா என்கிட்ட சொல்கிற?
நீங்கள் ஓனர் இல்லையா?
நான் இல்லைப்பா, ஓனர் உள்ளே போயிருக்காரு, அதை வருவாருப்பா.
சரி சரி, கூப்பிடுங்க ஓனர்.
தம்பி வாப்பா இங்க.
என்னண்ணே கூப்பிடுறீங்க? என்ன
தம்பி, இந்த 1500 ரூபாய் அந்த அரிசி, இது 1000 ரூபாய்க்கு தரேன்றாங்க. அது வேணுமா வேணாமாப்பா நம்மனுக்கு?
அப்படிப்பட்டவன் யாரு? எங்க இருக்கான் அவன்?
தம்பி இங்கே வாடா, இது வந்திருக்கான் பாருப்பா.
ஐயோ இவரா?
ஏய், உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேனே. காலையில என் ஃப்ரெண்டு கடையில வந்து நீ தானே அரிசி தானமா கேட்டது, நீ தானே அது?
அது நாளில் அண்ணாச்சி, வேற யாராவது இருப்பாங்க.
சரி, நீ இல்லைன்னு விடு, உன்னை மாதிரி தான் 7 முகம் இருக்குன்னு அதையும் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த அரிசியை பார்த்தா கரெக்டாக கண்டுபிடிச்சு. நின்று அங்கேயே நில்லு, நான் அரிசி வந்து பாக்குறேன். ஹாய், இந்த அரிசி தானே கொடுத்தேன் நான் என் ஃப்ரெண்டு கடையில இருக்க போது. ஏதோ கோயில் விசேஷம் தானே வாங்கிட்டு போனேன். சொல்டா, இந்த அரிசி நான் தானே கொடுத்தேன், சொல்டா.
ஆமாண்ணா.
உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறனால உதவி பண்ற கூட பண்ண மாட்டான். இப்போ என்ன கிளம்புடா.
அண்ணா, இதை வச்சுன்னு ஒரு 200 ரூபாயே கொடுங்கண்ணா.
டேய் போடா, போறியா? போடா போடா போடா.